நாளைக்கு நியூ இயர்ன்றதால இப்பயே நம்ம பசங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மச்சான் உனக்கு என்ன படம் மச்சான்? நல்ல படமா தெரியுதா? விட்டு படம். விட்டு படம். விட்டு படம்
இவ்ளோ காம பிசாசாடா நீ.
மாதிரி தான் இந்த இடம் 8 ஆயிட்டுனா என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம பர்மிஷன் வாங்காதால என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரெலாம் வந்து நீங்கள் இப்போதைக்கு இங்கே வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, பாட்டெலாம் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மெயின் ரோடு இருக்கிறதால. நாளைக்கு நியூ இயர்ன்றதால இப்போயே நம்ம பசங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நியூ இயர் செலிப்ரேஷனாவே எல்லாமே வெறித்தனமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்த மட்டும் பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ற இடத்த மட்டும் பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் நைட் 6 மணிக்குள்ளே ரெடி ஆகிடும் எல்லாமே. ஆய் சொல்றேன், ஆய் சொல்ல என்ன பண்றா தலை தலை பாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. ஆய் சொல்ல தலை ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. என்ன தலை இது? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பாட்டுலாம் போட பேச முடியல, என்னால் சவுண்டு அதிகமாக கேட்குது. நைட்டுக்குள்ளே என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்தையே மாற்றிடுவாங்க. இப்போ என்னன்னு பார்த்துட்டே இருங்க. தலை தலை இந்த படம் பேர் என்ன பேரு பாத்துங்க. ஏய் தலை வெறித்தனமா வரைஞ்சிட்டு இருக்காரு, பார்த்துட்டே இருங்க. பயப்படா, இதுக்கு எத்தனை மணிக்குள்ள முடிஞ்சிடும்? கரெக்டாக 3 மணிக்குள்ள முடிஞ்சிடும். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலைல 11 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் நைட்ல இருந்து வேலை நடந்துட்டு இருக்கேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல, வெளியே போயிட்டு வந்ததால. இது ஃபுல்லாக 11 மணிக்கு 3 மணிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும் சொல்லியிருக்காரு. இந்த இடத்த பாருங்க, இந்த நைட்டுக்குள்ள இந்த இடம் எப்படி ஆகுது மட்டும் பாருங்க. இப்போ பேர் தான் புலி பார்த்துங்க. தலை நம்ம பசங்க எப்படி வேலை செய்கிறாங்க, எப்படி வேலை செய்கிறாங்க பசங்கெல்லாம்.
நல்லா செய்கிறாங்க.
எவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிடும் இந்த வேலைலாம்? எத்தனை மணிக்குள்ள முடியும்?
கொஞ்ச நேரத்துக்கு முடிஞ்சிடும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
கால் ஹவரில் முடிஞ்சிடும்.
இவர் காலை ஒரு தான் சொல்கிறாரு, அவங்கள கேட்டால் 3 மணி நேரம் சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோ நேரத்தில் முடியும் நமக்குலாம்? நைட்டு எப்படி இருக்கான்?
2 ஹவரில் முடியும். 2 ஹவரில் முடியும்.
2 ஹவரில் முடிஞ்ச தலை. நைட்டு தான் சம்பவம் பண்ணுறியா?
பண்ணுறாங்க.
நைட்டு தலை வெறித்தனமாக டான்ஸ் ஆட போது அதை பறக்கமாக சம்பவத்தை பார்க்க எல்லாமே ரெடியாக இருங்க.
ஆமாம், எல்லாமே ஆடுறாங்க. எல்லாம் வெளியே போட்டோம், அப்படியே சொல்லின்னு வா.
அப்படியே பார்த்தா தலை என்ன உன்னை போட்டுடலாமா வீடியோல?
போட்டு போட்டு விடு.
பார்த்துங்க தலையை தலை சின்னதாக ஸ்டெப் போடு, சின்னதாக ஒரே ஒரு ஸ்டெப் போடு.
வேணாம் வேணாம், சாயந்தரம் சாயந்தரம்.
சாயங்காலம் தான் ஆடுவார்.
A few moments later.
ரொம்ப நேரமா என் மச்சான் வந்து ஒரு படத்தை வரைஞ்சிட்டு இருக்கான். அது என்னன்னு அவங்ககிட்ட போய் கேட்போம் வாங்க, என்ன படம் ஐயா நல்லவனே, அது என்ன படம் நீயே சொல்லிட்டு நல்லா இருக்கான்.
நம்ம படம் தான். என் மூஞ்சி தான் வந்து.
அவன் மூஞ்ச தான் வரையறானா, அந்த மூஞ்ச மட்டும் கொஞ்சம் எல்லாம் நல்லா பாருங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மச்சான் இந்த படம் முடிய இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 10 நிமிஷம் முடிச்சிருவேன்.
10 நிமிஷத்துல நீ முடிச்சிருவ. ஆ மச்சான் உனக்கு என்ன படம் மச்சான் நல்ல படமா தெரியுதா?
வெட்டு படம்.
ஆ விட்டு படம்.
வெட்டு படம்.
இவ்ளோ காம பிசாசாடா நீ.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மொத்த வேலையுமே முடிஞ்சுச்சு. ஏதோ இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்கு. போய் பார்ப்போம் வேலை எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு வாங்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். நான் இன்னும் கிட்ட போய் காமிக்கிறேன், வாங்க கிட்ட வாங்க.
தெரியாம அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சது நியாயம். அவங்கள மீறி ஒண்ணும் பண்ண முடியாது.
A few moments later.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னென்னு பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுச்சு. நான் அப்பயே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இந்த இடம் 8 ஆயிட்டுனா என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இடத்த நான் காலைல பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நீங்களே டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ பசங்க வராங்கன்றத மட்டும் பாருங்க. இப்போ நான் அந்த இடத்த மட்டும் பார்க்குறேன், வாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, நம்மளும் போய் டான்ஸ் ஆடுவோம் வாங்க, நம்மளும் போய் டான்ஸ் ஆடுவோம் வாங்க.
நைட் ஆச்சுன்னா இந்த இடத்துல யாருமே இருக்க முடியாது. நான் சொன்னல, நான் போய் சொன்னா நீங்களே பாருங்க. நம்ம பிள்ளைங்க செய்யற சம்பவத்தை மட்டும் பாருங்க.
செஞ்சு புட்டேன் தப்பு, வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு, வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. சரக்க கொஞ்சம் தூக்கி ஓட்டு பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு.
நான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொன்னவன்டா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம பர்மிஷன் வாங்காதால என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரெலாம் வந்து நீங்கள் இப்போதைக்கு இங்கே வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, பாட்டெலாம் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மெயின் ரோடு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ தான் போலீஸ்கார் போனாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது. அடுத்த வருஷம் பிறக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். இருந்தாலும் அந்த பிரச்சனையை தாண்டி நம்ம பசங்க தரமான ஒரு சம்பவத்தை செய்ய போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. எல்லாரோட லைஃபும் மாற வந்து என்னோட ஆல் the best. பின்னாடி என்ன பார்த்தீங்கன்னா 12 டைம் ஆக போகுது. கிட்டத்தட்ட 12 ஆச்சு டைமு. Happy new year, happy new year எல்லாருமே பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எல்லாருமே லைஃப் லாங் சந்தோஷமா இருங்க. வாங்க நம்ம கால் பண்ணி டைம்.